விதமான சாயமும் கிடையாது நான் ஒரு இந்தியன் தமிழன் திராவிடன் யாரும் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது நான் ஒன்றும் மெம்பர்ஷிப்பை ரெனியூ பண்ணவே இல்லை போவேன் எனக்கு பத்து வருஷம் இருந்து பட்ட பாடு எனக்கு போ அண்ணாமலை வந்து அரசியலுக்கு இல்லாதவர்கள் நான் சொல்லிட்டு சொன்னார் அவர் வந்து பொதுவாக எதுக்குமே வாய்க்கில்லாதவர்கள் உடத்திலேயே வளராதுனாக்க தாண்டினிக்கு எப்படி பண்ணணும் அவங்களுக்கு இந்த கூணாவுக்கு போனா பானாவுக்கு போனா பூனாவுக்கு எதோ எப்போ தாமா இருக்காங்க அது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் திமுக ஒன்றுமே ஆகிய பேர் தான் கூட பேர் விளையாடி எல்லாருக்கும் வணக்கம் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் யூனியன் சார்பாக நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை மனு கோரிக்கை மனுங்கிறது என்னென்னா நியாயப்படி தர்மப்படி சட்டப்படி உன்னான நியாயத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக என்ன பிரச்சனை என்றால் ராதாரவி தலைமையில் ஒரு யூனியன் இயங்கிக் கொண்டிருக்கிறது அவங்க அப்பப்போ அவங்களோட பைலாவை மாற்றிக்கிட்டே வந்துட்டு இப்போ என்ன சொல்லிட்டாங்க எங்களுக்கு வேறு எந்த யூனியனும் டப்பிங் யூனியன் இருக்கக்கூடாது அந்த மாதிரி இருக்கிறவங்க அதில் ரிசைன் பண்ணினா தான் எங்கள் யூனியனில் தொடர முடியும்னு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நான் நாசர் எல்லாம் லைஃப் மெம்பராக இருக்கும் இப்போ திடீர்னு அவங்க ரெண்டு மாதம் முன்னாடி பைலாவில் ஒன்றை மாற்றிட்டு அதுபடி நீங்கள் இருக்கணும்னு சொன்னால் இருக்க முடியாது தவிர வந்து எந்த ஒரு யூனியனும் முதலாளி தொழிலாளிக்கு சம்பள பிரச்சனை வேலை நேர பிரச்சனைக்கு தான் உள்ளே வர முடியுமே தவிர நான் வேலை வாய்ப்பை வாங்கி தருகிறேன்னு சொன்னால் அது ஒரு ஏமாற்று வேலை அந்த வேலையை தான் அந்த சங்கம் பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது கணக்கு வழக்கெல்லாம் சரியாக இல்லாத ஒரு காரணத்தினால அவங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை நம்முடைய ஹைகோர்ட்டு அவங்க ஜட்ஜ்மெண்ட்டில் அதை இடிக்கணும்னு சொல்லி அது இடிக்கப்பட்டு விட்டது ஆனால் ராதாரவி என்ன பண்ணிட்டாரு அவர் பிஜேபியில் இருக்கிற ஒரு காரணத்தினால திமுக அரசு எங்கள் டப்பிங் ஆர்டிஸ்ட் கட்டடத்தை இடிச்சிடுச்சின்னு வெளியில் போய் பேசுறார் இதனால் என்ன ஆகுது அரசு என்றைக்குமே சினிமா கலைஞர்களுக்கு உதவி செய்யணுன்னு இருக்கு இப்போ பையனூரில் லேண்டு கொடுக்குறாங்க அப்புறம் நலவாரியம் மூடவங்க மாவசம் மூவாயிரம் ரூபா நலிந்த கலைஞர்கள் கொடுக்குறாங்க இவருடைய இந்த பேச்சுக்கள் மூலம் சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் தவிர வந்து யாரும் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது அது கான்ஸ்டியூஷன் படி ஃபண்டமெண்டல் ரைட் ஆஃப் ஏ சிட்டிசன் அது இது மாதிரி பண்ணினால் தெரிஞ்சால் நாங்கள் காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த யூனியனையே பேன் பண்ணிவிடுவாங்க அதனால தான் இந்த சட்டத்துறையை சேர்ந்த இந்த அலுவலகத்தில் ஒரு அதிகாரி மட்டும்தான் கொஞ்சம் அவங்க சைடு நேற்றுக்கு நாங்கள் ஒரு லெட்டர் அங்கே கொண்டு போய் கொடுத்தா அதோட காப்பியை அதுக்குள்ளே அந்த யூரியருக்கு அனுப்பி வைக்கிறாங்க லேபர் ஆஃபீஸ்லேருந்து அதைத்தான் நாங்கள் நம்ம மாண்புமிகு அமைச்சர்கள் சொன்னோம் உடனடியாக எது நியாயமோ அதை கண்டிப்பாக செய்து கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காரு அதுதான் அது அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஏனென்றால் யாரையும் நீ வேலை செய்யாதேன்னு சொல்கிறதுக்கு இன்னொருவருக்கு உரிமை கிடையாது அந்த உரிமையை வந்து நான் மட்டும்தான் செய்வேன் தவறு வந்து ரொம்ப ஆண்டு காலமாக அவங்க ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு வராங்க இவர் டப்பிங் பேசுகிறாருன்னா அந்த டப்பிங் பேசுகிறவர்கிட்டருந்தே அந்த முதலாளி இவர் பணம் வாங்க முடியாது அந்த யூனியன்லேருந்து ஒருத்தர் வந்து வாங்கிப்பாங்க அதில் பத்து பர்சன்ட் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு கொடுப்பாங்க கேட்டால் அது டிடிஎஸ்ன்னு சொன்னாங்க இன்னி வரைக்கும் அந்த டிடிஎஸ் அவங்க கவர்மெண்ட்டுக்கு கட்டலை இப்போ அதை பதினஞ்சு பர்சன்ட் ஆகியிருக்காங்க எங்கள் யூனியனில் அதெல்லாம் கிடையாது லைஃப் மெம்பர்ஷிப்பே தான் ஆனால் எங்கள் யூனியனில் யார் பேசுகிறாங்களோ அவங்க மட்டும்தான் இருக்க முடியும் அந்த யூனியன்ல யார் வேணா இருக்காங்க மூட்டி கடக்காரங்க இருக்காங்க பீட கடைக்காரங்க இருக்காங்க யார் வேணா நியாயத்தை செய்யாமல் ஒரு அநியாயமாக மொனாப்பிளியா நான் மட்டும்தான் இருப்பேன் நான் மட்டுமே வாழணும் வேற யாருமே வாழக்கூடாதுன்னு சொல்ற மனோபாவத்தில் இருக்கக்கூடிய ராதாரவி யூனியனை கண்டித்து அவர்களுடைய இந்த செயல்பாடுகள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டும் சட்ட ரீதியாக நியாயப்படுகிற எங்கள் கோரிக்கையை தான் முக்கியம் பிராமணர்க நடவடிக்கை எடுக்கணும்னு குறிப்பிட்டு ஒரு அதிகாரியை சொன்னா எங்களுக்கு பழி வாங்கணும் இருக்கிற ஒருவர் நலவாரி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பிராமணர்களுக்கு நலவாரி அதாவது சுமார் எழுபது ஆண்டு காலமாக எந்தவித சலுகையும் அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தினர் ஒரு நாலஞ்சு சமூகத்தினர் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு ஒரு ஸ்டேஜில் வந்து எந்த விதமான அரசு சலுகை இது எதுவுமே இல்லாத பொழுது நம்ம எதுக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு மனோபாவம் வந்துச்சு ஆனால் இப்போ கடந்த ஆட்சிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு வெற்றி தோல்வி என்பது சுமார் நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆட்சி அமைக்கிறதோ ஆட்சி இழக்கிறதோ நிறைவேற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு அந்த தேர்தல் வேணாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு ஒதுங்கி போய் கொண்டிருக்கிற அதுவும் நலிந்த பிராமணர்கள் யார் என்றால் டிவிஎஸில் இருக்கிற பையனோ எஸ்வி சேகர் பையனோ கிடையாது பிணம் சுமக்கக்கூடியவர்கள் தினசரி டேபிள் கிளீன் பண்ணுற அந்த ச சமையல் வேலை செய்கிறவங்க கட்டட வேலை செய்கிறவங்க ஆட்டோ வேலை செய்கிறவங்க புரோகிதர் வேலை செய்கிறவங்களை போன்ற தினசரி வருமா தினக்கூலியில் வேலை பிராமணர் சமுதாயத்தில் சுமார் ஐம்பது பர்சென்ட்டுக்கு மேலே செல்ஃபோன் கூட வச்சுக்கக்கூடிய வசதி இல்லாதவங்க இருக்காங்க அது வெளியில் தெரியல நான் எல்லாருக்குமான முதல்வர்னு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார் கண்டிப்பாக அதே மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறார் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஆந்திரா கர்நாடகா கேரளா எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி அந்தனர் நலவாரியம்னு இருக்குது அந்த நலவாரியத்துக்கு வருஷத்துக்கு ஐம்பது கோடி எழுபத்தஞ்சு கோடி நூறு கோடி ரூபா ஒதுக்குறாங்க அதில் மிக தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு பாக்கி விஷயங்கள் ஒரு அரசாங்கம் எவ்வளோ வீடு கொடுக்குது அந்த வீட்டில் அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வீடுகள் அது மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க அந்த நலவாரியம் ஒன்று அதே போல தந்தை பெரியார் சொன்னபடி ஆட்சி நடத்துறேன்னு சொன்னவங்க எல்லாருமே தலைகளுக்கேற்ப இடஒதுக்கீடுங்கிற ஒரு ஒரு கொள்கை இருக்கு அப்படி பார்த்தா இன்றைக்கு நம்முடைய சட்டமன்றத்தில் ஒரு பிராமணர் கூட ரெப்ரசன்டேஷன் இல்லை அந்த சமூகத்தை சேர்ந்தவர் எல்லா சமூகத்துக்கும் சேர்ந்தவனுக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கணும் பிராமணர்கள் மூணு சதவீதம் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு ஏழு எம்எல்ஏக்கள் இருக்கும் அதனால நான் என்ன என்னுடைய கோரிக்கையாக நான் மாண்புமிகு முதலமைச்சர் முதலமைச்சர்கிட்ட நான் கேட்க இருக்கிறதும் கே நான் முன்னாடி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன் அவரை சந்திக்கக்கூடிய இது அப்பாயின்மெண்ட்டும் கேட்டிருக்கேன் அதில் என்ன சொல்கிறேன் எந்த கட்சி ஒரு நாலு எம்எல்ஏ சீட்டும் பிராமணர் நலவாரியம் வாரியம் அந்தனர் நல்ல வாரியம் அந்த வேண்டாம் என்ன யாராவது நீ யாருன்னா நான் பிராமணன் சொல்ல வேண்டாம் நான் ஐயர்னு சொன்னால் நான் செட்டியார்னு சொல்ல என்ன ஐயாருன்னு சொன்னால் நான் பாயியார்ன்னு சொல்ல போகிறேன் அது எனக்கு பிராமணர்ன்னு தூக்கி வச்சுக்கணும் அவசியம் இல்லை தனிப்பட்ட முறையில் அப்படி ஏன்னா ஜாதி மதம் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே தான் வச்சுக்கணும் வீட்டுக்கு வெளியில போனா எல்லாரோடையும் சகஜமாக பழகக்கூடிய மனோபாவத்தில் இருந்தால் ஹவுசிங் போர்டு என்ன எல்லா ஜாதிக்காரர்களுக்கும் தானே ஹவுசிங் போர்டு அது அப்படி தான் இருக்கணும் அந்த மனோபாவம் இருந்தாலும் நமக்கு நல்லது அதனால அந்த மாதிரி நாம இருக்கணுங்கிற எண்ணத்துல அதே போல இடபிள்யூஎஸ் அந்த இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் கொடுக்கறதுனால அந்த இடஒதுக்கீட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஒரு காலேஜில் ஆயிரம் சீட் இருக்குன்னா நூறு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்து போகிறாங்க அதனால் அந்த தட்டில் இருக்கிற எதையுமே எடுக்காம சாப்பாடு இல்லாத முப்பது பேருக்கு கொடுக்க போகிறாங்க அவ்வளோதான் அது கொடுத்தால் சுமார் எழுபத்தி நாலு ஜாதிகள் இந்திய தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது லட்சம் பேர் பயன்பெறுவார்கள் இது அந்தனர் அந்தனருடைய இந்த வாரியம் இருக்கு இல்லையா அந்த வாரியம் கொடுத்தாக்க அந்தனர் முன்னேற்ற வாரியம்னு கொடுத்தாக்க அதில் சுமார் பத்து லட்சம் பேர் கண்டிப்பாக பயனடைவாங்க அப்படி பார்த்தால் ஐம்பது லட்சம் ஓட்டுகள் கூடிய ஒரு இதை எந்த அரசும் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய ஆசை அதே சமயத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ப பிறந்து அதே சட்டப்படி வாழக்கூடிய எல்லாருக்கும் எல்லா சலுகைகளும் கிடைக்கும் அன்னைக்கு வந்து கஸ்தூரி பேசுனது மிகப்பெரிய தவறு ஏனென்றால் எனக்கு என்ன வேணும் தான் கேட்கணுமே தவிர அடுத்தவங்களை காமிச்சு கை காட்டி வேற விஷயங்களை பேசுறது ஒரு சமுதாய மீட்டிங்கில் போய் அரசியல் பேச முயற்சி பண்ணுறது அதனால தான் அது பெரிய போச்சு மைக்கை பார்த்தோன்னா வியாதிகாரம் வாந்தி எடுத்த மாதிரி கனகன கனகனன்னு பண்ணக்கூடாது எதை பேசணுங்கிறத விட எதை பேசக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அது அந்த குழப்பம்தான் அதனால பிராமணர்களுக்கு இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க இனப்படுகொலைங்கிறாங்க எவ்வளோ பெரிய வார்த்தை பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் எங்கேயுமே உபயோகிக்க முடியாத ஒரு வார்த்தைய தமிழ்நாட்டில் பிராமணர்களுக்கு இனப்படுகொலைன்னு சொல்கிறாங்க நான் ஒரு பிராமணராக சொல்கிறேன் அவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கலையே உரிய இனப்படுகொலைங்கிறது எப்படி சொல்ல முடியும் தவறான வார்த்தை இல்லையா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இனப்படுகொலை பிராமணர்களுக்கு பிஜேபிக்குள்ளே தான் நடக்குது வேற எங்கேயுமே நடக்கல நான் வந்துட்டேன் நேத்தி நான் ஒன்றும் மெம்பர்ஷிப்பை ரெனியூ பண்ணவே இல்லை போறேன் எனக்கு பத்து வருஷம் இருந்து பட்ட பாடு எனக்கு போறோம் தேவையில்லாத சாயத்தை மூஞ்சியில் பூசிக்க வேணும் நான் பிஜேபியில் இல்லாட்டாலும் இந்த கொடியை இருபத்தஞ்சு வருஷமா போட்டுட்ருக்கேன் அதனால் நான் இந்திய தமிழ்நாட்டில் நான் தமிழை நான் என்ன யாரும் நான் எனக்கு ஒரு கட்சி அடையாளம் தேவையில்லை கட்சிக்கு தான் நான் தேவை கட்சிக்கு என்ன கட்சி என்ன பிரயோஜனப்படுத்தீங்களா எனக்கு என்ன எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம் அதனால நான் அந்த மிஸ்டு கால் கொடுத்து மெம்பர்ஷிப் சேர்க்கிறதுலாம் பண்ணாக்க ஐம்பது வருஷம் அந்தபோது ஆட்சிக்கு வர முடியாது சும்மா மிஸ்டு கால் கொடுத்தேன்னே இருக்கலாம் சிம் கார்டு வாங்கிக்கினே இருக்கலாம் அதுக்கு மேலே எந்த பிரயோஜனமும் கிடையாது அண்ணாமலை வந்து அரசியலுக்கு லாய் இல்லாதவர்னு நான் சொல்லிட்டேன்னு சொன்னார் அவர் வந்து பொதுவாகவே எதுக்குமே லாயக் இல்லாதவர்கள் தான் என்னுடைய கருத்து அது வந்து தமிழக அரசியல் இல்லை தரம் உள்ள எந்த இடத்துலையும் அவர் இருக்க முடியாது பத்து வருஷத்தில் எனக்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே நஷ்டம் எத்தனையோ படங்கள் வரல பிஜேபி படம் எடுப்பாங்களே என்னாங்க அந்த படத்துல தான் நான் நடிக்க முடியுமா சொல்லுங்க அது வேற மாதிரி படம் தமிழ்நாட்டு பிஜேபி பிஜேபி அது அவங்களுக்கான கட்சியாக தான் இன்ன வரைக்கும் நினைச்சிட்டு இருக்காங்க வந்து தொண்ணூத்தொன்போது பிராமணர்கள் இருக்கலாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவிக்கு சந்திச்சா அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு போய் மாதா மாத்தாகிச்சே அப்படின்னு சந்தினாங்க நம்ம ஆளாதான் இருப்பான் அது வந்து பிரயோஜனமே இல்லை நான் என்ன சொல்றேன் என் கட்சிக்கு உன் ஜாதியே வேண்டாம்னு சொல்லி எல்லாரையும் அண்ணாமலை வரட்டும் போது வெக்கம் இல்லாத நீயே அங்க போய் நிக்கிறேங்கிறத என் கேள்வி தான் ஓட்டு தேவை நமக்கு எதுங்க கட்சி ஓட்டு அவசியமே இல்லையே ஒரு சமூகத்துக்கு எந்த விதத்திலயும் உதவி செய்யாத ஒரு கட்சிக்கு நாம ஏன் பண்ணணும் இன்னை வரைக்கும் அண்ணாமலை எத்தனை அறிவு கூட்டுங்க எடுத்து பாருங்க ஒன்னாவது செஞ்சிருக்காரு கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்ச போது இடத்துல மீட்டிங் நடக்கணும் தமிழ்நாட்டில் பத்தாயிரம் இடத்துல கொடி நடுவேனார் அவளுதான் புஷ் மூணு மாசம் படிக்க ஃபெயில் போறேன்னா போறது நாலாவது திருப்பி கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு வாங்க விட மாட்டேன்றாங்க போல இருக்கு அது மாதிரி வாயத்தலம்தான் போய் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன முன்ன மாதிரி அப்போ அப்பாவிகளோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஒன்றும் இல்லை பிராமணர்கள் இல்ல யாருமே அவங்கள பாஜா தமிழ்நாடு பாஜக ஏனென்றால் நாட்டுக்காக செய் நாட்டுக்காக செய்வ பாரதிய ஜனதா சராசரியான மக்களுக்கு உண்டானதை செய்யணும் இன்றைக்கு திமுக அரசு செய்யுது அப்படின்னு சொன்னாக்க மகளிருக்கு இலவசமான பஸ் விட்டுருக்காங்க நாங்க காசே கொடுக்க மாட்டேன்னாங்க கடைசியில் இப்போ வந்து பெண் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் திமுக கொடுக்குறத பார்த்துட்டு இப்போ மோடி அவர்கள் அனௌன்ஸ் பண்றாங்க நான் ரெண்டாயிரத்து நூறுரூவா கொடுப்பேன் அப்போது உங்களுக்கு சுய கொள்கை இல்லை இங்க இருக்கிற கொள்கைகள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் இங்கே இருக்கிறவங்களை விமர்சனம் பண்றது சரியான விஷயம் விஷயம்லாம் மகளிருக்கு பெண்ணு படிக்கக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் படிக்கக்கூடிய பையங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இலவச சத்து உணவு எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணும் பொழுது ஒன்றரை கோடி ஓட்டுக்கள் நிச்சயமாக திமுக கண்டிப்பா வரும் அதை தவிர இன்றைக்கும் முதல்வர் கோயம்புத்தூராக இருந்தால் கூட நான் வந்து இங்கேருந்த பண்றேன் நேர போற அந்த அவருடைய கடந்த ஆட்சி இல்லாத பொழுது மூன்று அல்லது நான்கு முறை தமிழகத்தில் ஒரு கிராமம் விடாத சுத்தினத்துடைய விளைவுதான் அவருடைய வெற்றி திமுக அரசுக்கு ஆதரவு இல்லைங்கிறாங்க ஆதரவு இல்லைன்னா திமுக அரசு இங்கு அமைஞ்ச பிறகு ஒன்றரை வருஷம் கழிச்சு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படி நாற்பது சீட்டு வெற்றி பெற்றது இல்லை அவங்களே ஓட்டு போட்டுக்கிட்டாங்களா இது நான் அறிவாலயத்தில் நடந்த தேர்தல் தமிழ்நாடு முழுக்க நடந்த தேர்தல் உண்மையை தமிழ்நாட்டில் தேர்தல் என்றால் அது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் திமுக வருஷ சாத்தியம் பாக்கி பேர்லாம் கூட கீழே விளையாடிட்டு கூட தமிழ் தமிழ்ச்சை அது குடும்பத்திலையும் தாமரை மலருவாங்க அது எப்படி கான்கிரீட்டில் தாமரை மலரும் குளத்துலயே மலராதுனாக்க கான்கிரீட்டில் எப்படி மலரும் அவங்களுக்கு இந்த பூணாவுக்கு போனா பாண்டாவுக்கு போனா சூணாவுக்கு சூனானு எதோ தாமஸாக பேசிகிட்டு இருக்காங்க ஆனால் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்காதவங்கள்லாம் இது மாதிரி கவர்னராகிட்டாங்க இப்படிலாம் பேசிக்காம இருக்கும் ஏன் சார் பாஜக உருக்குற வேண்டிய சாண பாஜக ஆதரவாளர் நான் தீவிரமாக நான் திரு மோடி அவர்கள் என்னை அழைத்துட்டார்கள் சேர்ந்தேன் பத்து வருஷத்தில் என்னை கொஞ்சம் கூட உபயோகப்படுத்திக்கலை கட்சிக்களை ஒரு பிரச்சாரத்துக்கு கூப்பிடல ஒன்றுமே கூப்பிடல நான் என்ன ஜாடிக்குள்ளே போட்ட மூதை மாதிரி எதுக்கும் சும்மா இருக்கணும் முன்னே என்னால் கட்சிக்கு பிரயோஜனம் இருக்கணும் கட்சிக்கு பிரயோஜனம் அவங்க தேவையில்லைங்கிறாங்க தேவையில்லாத ஒருத்தர் நான் மதியாதான் தலைவாசல் மிதிக்க வேண்டாம் தான் நான் இப்போ ரென்யூ பண்ணவேன் ஏன் ரெனியூ பண்ணலன்னு கேட்டாங்க மறுபடியும் மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டால் அவர்கிட்ட பேசிவிட்டு அப்புறம் என்னை முடிவெடுக்கலாம் ஆனால் இப்போது வந்தாச்சு என் முகத்தில் எந்த விதமான சாயமும் கிடையாது நான் ஒரு இந்தியன் தமிழன் திராவிடன்

மேடை நாடகத்தின் நாடக குழுவினுடைய ஐம்பதாவது ஆண்டு அதை வந்து ஏழாயிரமாவது நாடக விழாவாக கொண்டாடுறோம் என் தந்தை எஸ் வி வெங்கட்ராமனுக்கு நூறாவது வருஷம் அது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் முன்னிலையில் அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன் சிஎம் கன்ஃபார்ம் பண்ணோன்னே நான் உங்கள் கிட்டே தெரியப்படுத்துறேன் நீங்கள் அனைவரும் வந்து கௌரவப்படுத்து கொடுத்துருங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒரு தலைமையில் பாஜகவில் இருந்திருந்தால் இவரெல்லாம் வெளியே வந்துருக்க மாட்டேன் இடைசாரிகள் வந்ததுனால

அதெல்லாம் அப்படி அப்படி சொல்றது எந்த காதுல வாங்கி விட்டனோ நல்லா சொன்ன இந்த காதுல வாங்கி சந்தோஷமா கொடுக்குற விஜய் வந்து எல்லாருக்கும் எல்லாம் விஜய் எல்லாருக்கும் எல்லாங்கிறா அவர் காரவல்ல எல்லாரும் உள்ள விடுவாரா இதெல்லாம் நடக்கிற கதையா அதாவது சொல்லலாம் எல்லா பேச்சையும் அதாவது விஜய் இன்னைக்கு வந்திருக்கா வந்த உடனே அவரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அவரு ஐம்பது வயசுல தான் வந்திருக்காரு அவர் ஒரு வருஷம் ஒரு படத்துக்கு இரநூறு இரநூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறவர் அதை விட்டுட்டு வந்திருக்காரு நல்லது செய்கிறேன்னு வந்திருக்காரு அவர் என்ன நல்லது செய்ய போறார்னு மக்களுக்கு தெரியப்படுத்த ஐநூறு நாள் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அந்த தேர்தல் வரைக்கும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தமிழ்நாட்டில் அப்படி சுற்றுப்பயணம் பண்ண மாதிரி அத்தனை கிராமங்களுக்கு போய் அவர் முகத்தை காமிச்சு நேருக்கு நேர் பேசி எம்ஜிஆர் ஒன்று அப்படியே கோடம்பாக்கத்திலேருந்து முதலமைச்சர் ஆகலை

நீங்க என்ன சொன்னாலும் சந்தா வாஜர இதுல ஒண்ணு கிடையாது நான் என்ன நினைக்கிறேன்னா அதை சொல்றேன்னு தவிர அதுக்கு மேல ஒண்ணுமே நான் சொல்றேன் நம்ம நம்ம இங்க வந்து ஒருத்தர் திட்டு இத்தனை மைக் இருக்கு நீங்க காரி காரி தூக்கிறதுக்கு அந்த மைக்கு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போவோம் நாங்க எங்களுடைய சங்கத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நினைப்போம் அப்ப நானே போய் பாக்கி விஷயங்களை அநியாயமா பேசினா

அது இது வரைக்கும் திமுக சேராமையே ஒரு தந்தைக்குரிய பாசத்தோடு என் கையை பிடிச்சி அப்படி என் மேல் அன்பு செலுத்திய கலைஞர் என்னை பற்றி ஒரு அரை பக்கம் அவர் நெஞ்சுக்கு நீதியில் எழுதிட்டார் அதை விட எனக்கு வாழ்க்கையில் என்ன பெருமை சொல்லுங்கள் அதுக்கே நான் எதுக்கும் உறுப்பினராகணும் உறுப்பினராக வேண்டிய அவசியம் இல்லை என்னுடைய சமூகத்துக்கு உண்டான விஷயங்களை இந்த ஆட்சி நிறைவேற்றி தான் அந்த ஆட்சிக்கு நான் பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறேன் ஒரு விஷயம் சொல்லுங்க கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு பதினைந்து ஆண்டுகளை தொடர்ந்து சங்கங்களில் கூட ஒரு பொறுப்புக்கு சொல்லி கூப்பிட்டு தான் இருக்கும் எல்லா சங்கங்களுக்கும் நான் ஒரு அறிவுரை சொல்லுங்க வழிகாட்டத்தில் உதவ தயாரிக்கிறேன் பொறுப்புகள் எதிலையும் நான் வந்து போட்டியிடவும் மாட்டேன் உறுதியாக ரெண்டாயிரத்தி ஆறில் நான் எம்எல்ஏ ஆன உடனே டிசைட் பண்ணேன் அப்போ வந்து நான் தீர்மானித்தேன் அது எப்படி லஞ்சம் வாங்காத இருக்க முடியுமா முடியாது அதை நான் ப்ரூவ் பண்ணேன் அஞ்சு வருஷம் மயிலாப்பூரில் நான் எம்எல்ஏவா இருக்கும்போது சுமார் முந்நூறு கோடி ரூபாய் வாயிலே ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காது நேர்மையான நண்பனும் கிடையாது நிரந்தர எதிரியும் கிடையாது எல்லா பட்ஜெட்டுக்குமே நம்மளுடைய ஓட்டு வங்கி என்பது எதை நோக்கி போகிறது அப்படின்னு போகும்போது உண்டான மாற்றங்கள் வரலாம் ஒன்றும் தப்பு கிடையாது இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லைன்னா கண்டிப்பா செய்வாங்க நீங்கள் அவ்வளோதானே நான் சொல்றேன் நான் வந்து ஒரு கோரிக்கையாகத்தான் முதலமைச்சர் போக முடியும் இந்த மட்டும் நீங்கள் செய்யல அதெல்லாம் செய்ய முடியாது போகணும்னா சொல்லுவாங்க யாராக இருந்தாலும் நம்ம கோரிக்கை தான் வைக்கணும் இது நியாயமா எழுபது ஆண்டு காலமா எந்த சலுகையும் இல்லாதவங்கள கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க ரைட் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் இந்த டப்பிங் யூனியனுடைய பிரச்சனையை இதை ரொம்ப அதிகாரிகளையும் வரவழைச்சு நான் கேட்டவன் நம்முடைய அமைச்சர் சிவி கணேசன் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த விஷயம் மிக சுமூகமாக முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது அனைவருக்கும் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்